எங்கே போகிறோம்?
கிரிக்கெட் விளையாட.
எத்தனை மணிக்கு போகிறோம்?
10 மணி.
ஹாய்.
வணக்கம்.
சிக்ஸ் எப்படி காட்டணும்?
6 out out.
சரியா?
4. ஆமா, பெங்களூர்லலாம் ஃபேன்ஸ் இருக்காங்க.
அப்புறம் அதை நான் ஏற்றுக்காது, டிமோட்டிவேட் பண்ணுறான். பொறாம பொறாம உனக்கு.
ரீல்ஸ் பை.
நான் தெரியாம சொல்லிட்டேன்டா, விட்றா.
சிக்ஸ் அடிக்கிறதுலாம் மேட்டரே கிடையாது.
வரச்சுல சரியான சம்பவம். கொஞ்ச நாள் எல்லாருமே ஸ்பாட் டெட் ஆயிருப்போம்.
நானும் Komalies.
எங்கே போகிறோம்?
கிரிக்கெட் விளையாட.
எத்தனை மணிக்கு போகிறோம்?
10 மணி.
10 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறோம். போயிட்டு டர்ஃப் விளையாட போகிறோம். ஆனால்
டர்ஃப் விளையாட போறோம், கிரிக்கெட் விளையாட போறோம்.
டர்ஃபில் கிரிக்கெட் விளையாட போகிறோம்.
டர்ஃப்ல கிரிக்கெட் விளையாட போறோம்.
போன டைமே போனோம். ஆனால் டோர்னமெண்ட்டுன்றதுனால சுதனுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த டைம் நம்மளே தான் விளையாட போகிறோம். அதனால சுதன் எப்படி ஜொலிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மத்தியானம் நானும் சுதனும் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிக்கிட்டோம் அதுக்காக. அதனால எங்களோட வலைப்பயிற்சி இந்த வலையில போய் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுஷா அவர்கள் வந்து வீடியோ கவரேஜ்லாம் பார்த்துக்குவாங்க, அப்புறம் கமெண்ட்ரியும் கொடுத்துக்குவாங்க. அப்புறம் நம்ம கூட ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வராரு. நம்ம
அவரை வந்து நீங்க கண்டிப்பா சந்திக்கணும். அவர் வந்து
நல்லா இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் அழுத்த திருத்தமா சொல்லிக்கிறேன். கெஸ்ட், ஒரு கெஸ்ட் ஒருத்தர்.
செலிபிரிட்டி, கெஸ்ட்ன்றதை விட நீங்க Celebrity.
Celebrity guest, celebrity guest. Cameo.
போற வழியில நாங்க உங்களை காட்டுவோம்.
கேமியோ ஒருத்தர் வந்திருக்காரு. அவரோட அருளால் நம்ம வந்து நம்ம சேனல்ல அவர் இன்ட்ரோ பண்றதுல நம்ம சேனல் வந்து பெருமை கொள்கிறது. ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
வணக்கம். ஓப்பனாக சொல்ல போனால் ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்திருக்கேன். நம்மளோட ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பீங்க, சத்தியமாக கேட்க வைப்பீங்க மாணவரியா அந்த ஆள்கிட்ட இருக்குல்ல. இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பயுமே மும்பை, டெல்லி, மகாராஷ்டிரா இப்படி தான் ப்ளே பண்ணுவேன். பட் இப்போ லோக்கல் கிரிக்கெட் நான் விளையாட போகிறேன்.
நாங்க வந்து கிரிக்கெட் விளையாட.
நீங்க எதுக்கு இதுல நடுவுல? அதுக்கு தான்
நான் தான் வந்துட்டு அம்பையர்.
அம்பையரா? சிக்ஸ் எப்படி காட்டணும்?
6 out out 6.
அப்படிதான் காட்டணும், சரியா?
6.
சுதன் விளையாடும் போது சிக்ஸ் இப்படி காட்டணும், சரியா?
4. குறைச்சு குறைச்சு கிரிக்கெட் அறியாம்.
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 ஆமா, முகலிவாக்கத்துல இருக்க டர்ஃப் போறோம். டர்ஃப் இதுல பார்த்தோம், போட்டோல பார்த்தோம், பயங்கரமா இருந்துச்சு. ஸோ அதனால நல்லா இருக்கும்னு நம்பி போறோம். செல்வா வந்து அங்க டைரக்டா வந்துடுறாரு. செல்வா ஒரு டீமோட வராரு. செல்வா, ஸ்ரீராம், அஜய், இன்னொரு முத்து, 4 பேர் வருவாங்க. இங்க நம்ம ஒரு 4 பேர் போறோம்.
உண்மையாமே இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறி போச்சுங்க. ஏதோ 4க்கு 4 பாக்ஸ்ல விளையாடுற மாதிரி, வாழ்க்கை ஓடுற மாதிரி ஒரு கிரிக்கெட் ஒன்று ஆரம்பிச்சேன் நானுங்க.
அதுல அவனுங்க பண்ற
நாங்கெல்லாம் ஐயோ எப்பா சரி.
அததான் இப்ப நீங்க காண போறீங்க.
அப்பெல்லாம் ஒரு ரன் அடிக்கிறதுனா கூட அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு ரன்னுக்கு ஒரு 6 பாலுக்கு எத்தனை ரன் அடிக்கிறன்ற ஒரு போட்டி இப்போ அதெல்லாமே இருக்கும் கிரிக்கெட்ல. இங்கெல்லாம் பார்த்தோன்னா சும்மா இந்த சைவல் அடிச்சனா 6 ரன்னுன்றானுங்க, ஓடினா 4 ரன்னுன்றானுங்க. விக்கெட் எடுத்துட்டு ஸ்ரீசாந்த் மாதிரி நீங்க தலைவனே அவுட் ஆகிங்க. ஸ்ரீசாந்த் தலைவா அந்த காலத்துல கிரிக்கெட்னா அதுதாங்க கிரிக்கெட்டு. இப்பெல்லாம் கிரிக்கெட்லாம் அதான் அந்த பாதி பேர் வந்து கிரிக்கெட் லைக் பண்ணாம போயிடுறாங்க.
நாவே இல்ல.
எல்லா டீம்லயும் இப்படி ஒருத்தர் இருப்பான், கரெக்டா விளையாட போயிட்டு இருக்கோம், வயிறு பசிக்குதான் பின்னாடி.
எனக்கு
அவனை முதல் இறக்கி விடுங்க. அவன் முதல் அவனே காலத்துல வெயில் இருக்காது, மழை
அந்த பையன்
சாப்பிடவே இல்லை.
வந்தாலும் எது வந்தாலும்.
ஆமா, அந்த பையனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்ப.
யாருக்கு?
பொண்ணு பையன் இல்ல,
இல்ல இல்ல, அது பையன் தான். அவளை பத்தி நான் அப்புறமா பேசுறேன்.
பொண்ணு
தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா தம்பி. உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கண்ணே.
அதான் நாங்களாம் கபில் தேவ், கவாஸ்கர், விவியன் ரிச்சர்ட்ஸு அவங்களோட இருந்த காலம்.
ரிச்சர்ட்ஸ் ரிச்சர்ட்ஸ் ஆமா,
அண்ணே, நாங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கண்ணே. ஏதோ கிரிக்கெட்டை பத்தி ஏதோ தெரியாம பேசிட்டோம்.
இது வந்து தெரியாத புள்ளிங்க.
ஜி இப்போ எல்லாமே பாலிடிக்ஸா தானே இருக்கு.
ஆமா,
ஒரு ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து விளாடுறோம்.
ஒரு மணி நேரத்துக்கு 4000 ரூபாப்பா.
அப்படி விளாடுறோம். ஆனா நாங்க அந்த இடத்துல இந்த விளக்குல 1 ரூபா இருக்கும், அவன் வீட்லயும் ஒரு ரூபாய் எடுத்துட்டு வந்து ஒரு பாலை வாங்குறது நாங்க.
ஒரு பால் 8 ரூபா பால்.
பால் நம்ம தெருவில் இருக்க
அந்த 8 ரூபாய் பால் எங்க வாழ்நாளே மாத்தோம். இங்க 200 ரூபாய்க்கு ஏதோ ஒண்ணுச்சா என்ன வெள்ளாடுறதுன்னு வெள்ளாடுன்ற மாதிரி ஆகுது.
5 ரூபா பால், அந்த பால் வாங்குறது காசு இருக்காது, நான் போட்டு வாங்கி கொடுப்பேன். அப்படி இருப்பேன். பேட் நான் வாங்கி கொடுப்பேன். பசங்களுக்கு அப்படி இருக்காது.
இங்க பேட் வந்து நாங்க மட்டை தான் அந்த டைம்ல. அந்த மட்டை சீவி, அந்த கட்டை சீவி,
தென்னை மட்டை
ஆமா.
அதுல இருக்க ஒரு சந்தோஷம் இருக்கு பாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஏதோ ஏதோ மாறி போச்சுங்க.
அதுல பேர்லாம் எழுதி வச்சுக்குவோம் எங்க பேர்.
வந்து ரொம்ப அதிகமான கேர்ள் ஃபேன்ஸ். ஆமா, பெங்களூர்லலாம் ஃபேன்ஸ் இருக்காங்க.
பாருங்க, கத்தும் பாருங்க.
பிளஷிங் மொமெண்ட்.
எதுவும் கேட்காது.
ஆமா, இவருக்கு பிளஷிங்
பேர் என்ன?
பேரு வந்து மணி.
மொமெண்ட்.
மணி. ஆமா, மணி வந்து ட்ரூ கால் போகிறேன்.
ஆமா,
மணின்றதை விட ரசிகர்களின் ரசிகன் மணின்னு தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஐயோ, கைத்தட்ட கை கூட இல்லையே.
தட்ரா கிளப்ஸ், தட்ரா கிளப்ஸ்.
பெரிய ஆளு அவரு.
இப்பதாங்கய்யா புரியுது உங்களுக்கு எதுக்கு ரேட்டிங் இன்னும் 5லயே இருக்குன்னு. ரேட்டிங் 5 இருக்கு இதுல ரேபிடோல.
அப்படியா?
லைட்டா MS Bhaskar sir மாதிரி இருக்காருல.
எப்பயுமே ஆமா, எல்லாருமே சொல்லுவாங்க.
இல்ல உண்மையும் நல்ல மனுஷன்.
ஆமா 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 ஆமா
முதல்ல ரஜினிகாந்த் மாதிரி இருந்தேன். எல்லாருமே ரஜினின்னு சொல்லுவாங்க.
ஆமாடே.
ஆமா, டக்குனு பார்க்கும்போது
அதாவது ஏற்காடுல போயிட்டு ஒரு கார்ல இறங்கினேன். அப்போ வந்து டிஷர்ட்லாம் போட்டு கயர்லாம் வச்சுட்டு வந்து நான் ஃபேன்சியாக இருப்பேன். இறங்கின உடனே உண்மையிலே ரஜினின்ட்டு வந்துட்டாங்க. சார் சார் சார்ன்ட்டு. இல்லைங்க, நான் வேற ஆள் அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே ரஜினி ரசிகன் தான்.
அப்படியே க்ளோஸ்ல எடுத்துட்டாங்க. க்ளோஸ்ல எடுத்துட்டு அப்படியே அப்படியா ரஜினி சார் ரசிகரா?
ஆமாம், இன்னும் போய் நடிக்கிறேன்.
டக்குன்னு பார்க்க MS Bhaskar sir மாதிரி இருக்கீங்க.
ஆமாம், இப்போ வந்து அப்படி சொல்கிறாங்க.
வர்ற வழியில என்ன ஆச்சுன்னா ரொம்ப பசிச்சிருச்சு எனக்கு. அதனால நான் வந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப டேஸ்டி. அது பசியில சாப்பிடும்போது
உண்மையான பக்தினா என்ன தெரியுமா? இத்தனை பேர் சுத்தி சுத்தி நான்வெஜ் சாப்பிடும் போது ஒரு மனுஷன் வெஜ் மட்டும்.
கடவுள் நிறைய விதத்துல விரதம் இருக்கும்போது சோதிப்பாருனாங்கல்ல, இதுவும் ஒரு சோதனை தான் தீனா. முகலிவாக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடையில் ட்ரை பண்ணுங்க, செம்மையா இருக்கு. கந்தன் மெஸ்.
சூப்பரா இருக்கு. நாலு பேர் சாப்பிட்ருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த ரேட்டு தான் வரும்னு. நாங்கள் அதிகமாக வரும்னு நினச்சோம். லாஸ்ட் பார்த்தா
10 ஃபுட் பிளாக் பார்த்துருப்பான், இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு அதனால இப்படி பண்றான். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
நான் ஒன்று மோட்டிவேட் பண்ணுறேன். ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாருமே இப்படி தான் தீனா இருப்போம். அவன் வந்து உன்னைய கிரிட்டிசைஸ் பண்ணுறான், அதை நான் ஏற்றுக்காது, டிமோட்டிவேட் பண்ணுறான்.
அவன் என்ன டிமோட்டிவேட்
பொறாம பொறாம உனக்கு.
ரீல்ஸ் பைத்தியங்க.
பொறாம படுத்திட்டாலும்
அதனால தாங்க நாங்கள் இங்கே வந்தோமா, இந்த கடையை பார்த்தோமா, சாப்பிட்டோமா, வெளில வந்தோமா, அந்த மாதிரி
ஆமா
அப்படி நான் சொல்லலாம்?
ரீல்ஸ் பைத்தியம்.
அப்படி நான் சொன்னேனா?
10 ரீல்ஸ் பைத்தியம். பேசவே தெரியாது, ஓப்பனாக சொல்கிறேன்.
வாங்க மணி போலாம்.
பேசணும்னு பேசுவா. எதுவும் தப்பு தப்பு போ.
அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஸ்ரீராம், செல்வா, நிலா இவங்க எல்லாரும் மீட் பண்ணோமா. ஸோ அவங்களுக்கு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே விளையாட ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் ஸ்ரீராமுக்கும் தீனாக்கும் ஒரு ஸ்பெஷல் பாண்டிங் இருக்காது, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பல கோயிலில் பல சாமி வந்து உக்காந்து நான் பார்த்துக்கிறேன் மச்சான். ஆனால் இந்த சாமி ரெண்டு சாமி உக்காந்துருக்கும் போது மக்கள் நீங்கள் பார்த்துங்க. என்னது?
பண்றாங்க வீடியோ.
ஆசீர்வாதம் பண்ண, ஆசீர்வாதம் பண்ணு சாமி, சாமி ஆசீர்வாதம் பண்ணு சாமி, பண்ணு சாமி, பண்ணு சாமி, ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
நான் தெரியாம சொல்லிட்டேடா விட்றா.
இப்போ தீனா சாமி கும்பிடாரு பாருங்க. தீனா உங்க சாமி.
ஏய் வெளில போ, வெளில போ.
ஒன்லி 7 பிளேயர்ஸ் அலௌட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தீனா பாவம் வெளியிலேயே காத்துட்டு இருந்தார். எஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்தெந்த பால்லாம் நல்லா போட்டனோ அந்த பாலை மட்டும்தான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி சரியான கேட்சில் அப்படியே டீப்பாக ஒரு டைம் நோட் பண்ணுங்கள். பந்து அதுவாக வந்து மாட்டிக்கிச்சுங்க. ஆனால் நான் அதை ஜென்யூனாக ஒத்துக்கிட்டேன், கவனிச்சிங்களா?
6 பாலுக்கு 6 6 அவ்வளோதான்.
யாக்கர் போட வந்துருப்பா. இப்போ அடிப்பேன் பாரு நானும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
சும்மா வீடியோ எடுக்கும். ஐயோ
அது வேற ஒன்றும் இல்லை, இந்த செல்வா கையை விடலைன்னா ஸ்டம்பில் போட்டிருப்பேன், அதனால தான் இந்த காண்டு.
அது ஒரு காலங்க. இந்த மாதிரி பால்லாம் விடவே மாட்டேன். டைவ் அடிச்சு எப்படியாவது கேட்ச் பிடிச்சிருவேன். இப்போ சொன்னால் நான் போக போகிறீங்க.
மணிகண்டன், மணிகண்டன். இங்கே அவங்க கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
கொசுக்கடியில் உட்காந்துருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி.
கொசு பயங்கரமாக கடிக்கி
செம பயங்கரமாக கடிச்சிட்டு இருக்கு. கையெல்லாம் அப்படியே Oh my God.
வீடியோ எடுக்கிறதுக்காண்டி உட்காந்து. வாவ், செம்ம கேட்ச்.
ஏ அப்பா, இது எடுக்காம வராங்க வராங்க வராங்க. Wow, what a bowling. சரி. வாவ்,
ஆனால் இந்த மேட்ச் கொஞ்சம் ஜெயிச்சே ஆகணும், கொஞ்சம் வெறித்தனமாக விளையாடணும். அதனால் இந்த மேட்ச்சில் எல்லா பாலும் கொஞ்சம் நல்லா தான் போட்டேன். ஆமாம், இப்போ நாங்கள் வந்து 60 ரன் அடித்தா வின்னு, 59 ரன்னு, 60 ரன் அடித்தா வின்னு. இப்போது செல்வா வந்து லாஸ்ட் ஓவர் 24 ரன் கொடுத்தனால அவரே ஓப்பனிங் போயிட்டு இருக்காரு. இது வந்து நல்லா அடித்த பால் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் நினச்சிடாதீங்க, எல்லா பாலும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். மேட்ச் அதுக்குள்ளேயே முடிஞ்சிடுச்சு ஈஸியாக. மற்ற பசங்க அடிச்சிட்டாங்க. நம்ம கிரவுண்ட்லேயே உருட்டி உருட்டி அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே மற்ற பசங்க அடிச்சே முடிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்.
மணி தான் எனக்கு மேன் ஆஃப் மேட்ச். ஒரு பால் கூட விடல, நீங்க எல்லா பாலையும் அடிச்சிட்டீங்க தெரியுமா? உங்களுக்கு வந்து ஒரு பால் கூட நீங்க விடல.
4 6 அடிக்கிறேன்.
உள்ளேயே அடிச்சீங்களே, அவங்க வரைக்கும்.
பால் ப்ளே பண்ணுறது தான் சிக்ஸ் அடிக்கிறதுலாம் மேட்ரே கிடையாது.
நன்றி.
Man of the match.
Congrats பண்றேன். வா வரச்சுல சரியான சம்பவம். கொஞ்ச நாள் எல்லாருமே ஸ்பாட் டெட் ஆயிருப்போம் கண்டிப்பா.
Spot out ஆயிருப்போம். நான்லாம் வேர்ல்ட் ஆயிருப்பேன்.
எப்படின்னா நான் சொல்றேன், ஆக்சுவலி சர்வீஸ் ரோடு மாதிரி இருந்துச்சு. இந்த சைட்ல இருந்து ஒரு லாரி வந்து அங்கிருந்து வந்துட்டு இருந்தது. இவ்வளோ ஸ்பீடா போயிட்டே இருக்கும். அந்த லாரி டக்குன்னு டேர்ன் ஆயிட்டு, டேர்ன் ஆகுது. நாங்க இப்படி இப்படி நிற்கும், ஹார்ன் அடிச்சுட்டு பிரேக் பிடிச்சி நிற்கும் அப்படின்னு.
போலாம்.
அம்மா, ஒருவேளை அந்த லாரி வந்து கொஞ்சம் முன்னாடி நாங்க வரும்போது இப்படி வந்துச்சுன்னா இப்படி சடக்குன்னு இடிச்சு எங்களை இப்படி தள்ளி இருக்கும்.
அவர் சிரிச்ச மேனி போய் சேர்ந்துருப்போம்.
இதுலயே அவர் ரொம்ப ஸ்பீடா போறேன், எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றேன்.
அவரு அப்படி போறாரு.
லாரி அம்மா நினைச்சாலே இருக்கு. சூடம் சுத்தி போட்டு
நல்லா இருந்துச்சு ஆனா எக்ஸ்பீரியன்ஸ்.
என்னன்னா கடைசியில தான் தெரிஞ்சிச்சு அவர் நம்மளோட சப்ஸ்கிரைபரு.
ஐயோ, அம்மா கால் கையில
ஒரு வேளை அடிச்சிருந்தோம்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் இழந்திருப்போம்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து யூடியூப் சேனல்லாம் ரன் பண்ணலாம்னு இருக்கோம். இதுக்கப்புறம் உங்களோட
அதோட ஸ்டெப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம்.
Okay fine.
Okay, இதோட நாங்க எங்களோட
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நீ இறக்கவே இல்லை விளாடுறது.
நான் கடைசி வரைக்கும் கேட்டு நான் எனக்கு ஒரு பால் கொடுங்க, நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் என்னை யாருமே கண்டுக்கவும் இல்ல.
ஆனா, தனா விளையாண்ட ஒரு clip இருக்கு.
யாருமே கண்டுக்கவும் இல்ல.
நான் அதை attach
யாருமே கண்டுக்கவும் இல்ல. யாருமே கண்டுக்கவே இல்ல.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய், அடுத்த லைன் தெரிஞ்சா அப்புறட்டா கட் பண்ண.
என் கலையும் இதுதான், என் தொழிலும் இதுதான்.